நன்றி.
ஹalleluya, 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 ஹalleluya. நம்பிக்கையோடு ஹalleluya, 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 ஹalleluya. ஆராதனைக்கு கடந்து செல்வோம். ஆராதனை முடிந்து குணமளிக்கும் எண்ணெயால் அனைவருக்கும் நெற்றியில் திரு எண்ணெய் பூசி மந்திரிக்கப்படும்.
நித்திய ஸ்துதி கூறு.
இயேசு அருமையான தெய்வ ஜனமே, திருவெளிப்பாட்டு புத்தகம் முதல் அதிகாரம் 18ஆம் திருவசனம். முதலும் முடிவும் நானே, வாழ்பவரும் நானே, இறந்தேன் ஆயினும் என்றென்றும் வாழ்கிறேன் என்று சொன்ன நம்முடைய ஆண்டவர். யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 19ஆம் திருவசனத்திலே, நான் வாழ்கிறேன் நீங்களும் வாழ்வீர்கள் என்று சொன்ன ஆண்டவர் இதோ உயிருள்ளவராய், வாழ்கின்றவராய், ராஜாதி ராஜாவாய், ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவராய், அரசருக்கெல்லாம் அரசராய் நமத்திலே அவர் பிரசன்னமாயிருக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 வானதூதரோடு இணைந்து சத்தமா Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord. Hallelujah.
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 அப்பா உமக்கு நன்றி.
அப்பாவுக்கு நன்றி.
இயேசுவே உமக்கு நன்றி.
இயேசுவே உமக்கு நன்றி.
ஆவியானவரே உமக்கு நன்றி.
ஆவியானவரே உமக்கு நன்றி.
தந்தையே ஸ்தோத்திரம்.
தந்தையே ஸ்தோத்திரம்.
இயேசுவே ஸ்தோத்திரம்.
இயேசுவே ஸ்தோத்திரம்.
தூய ஆவியானவரே ஸ்தோத்திரம்.
ஆவியானவரே ஸ்தோத்திரம்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 4ஆம் அதிகாரம் 19ஆம் திருவசனம். என் கடவுள் கிறிஸ்து இயேசு வழியா தாம் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகளை எல்லாம் நிறைவாக்குவார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
சீராக்கின் நாளம் 39ஆம் அதிகாரம் 33ஆம் திருவசனம். குறித்த காலத்தில் ஒவ்வொரு தேவையும் ஆண்டவர் நிறைவு செய்வார் என்கிற வார்த்தைக்கேற்ப உங்கள் தேவைகளை நிறைவு செய்ய, உங்கள் தேவைகளை சந்திக்க, அவருடைய சுத்தமா அவருடைய திருவுளமா உங்களை ஏற்ற வேளையில் ஆசீர்வதிக்க நம்முடைய தெய்வம் அப்பத்தின் வடிவிலே அவர் அற்புதரா, அதிசயமானவரா, எல் ஷடாய், அவர் சர்வ வல்லவராய் நமத்தில் பிரசன்னமாயிருக்கிறார்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 வந்திருக்கிற நம்முடைய தெய்வம் இவர் ஆராதனைக்குரியவர், இவர் போற்றுதலுக்குரியவர், இவர் மாண்பு மிக்கவர், மகத்துவம் மிக்கவர், இவர் மேன்மைக்கு அளவே இல்லை. இவரைத்தான் வானதூதர்கள் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் பரிசுத்தர் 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 என்று சொல்லி ஆராதிக்கிறார்கள். ஹல்லேலூயா, ஆமென் என்று சொல்லி அவர்கள் விண்ணகத்தில் ஆராதிக்கின்றார்கள். இப்பொழுது எல்லாரும் எழுந்து நின்று அந்த வானதூதர்களோடு சேர்ந்து நாமும் ஆண்டவரை ஆராதித்து அவருக்குரிய மாண்பை மகத்துவத்தை இந்த பாடல் வழியாய் செலுத்தி நாம் ஜெபத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம்.
ஆராதனை
ஆராதனை, துதி ஆராதனை, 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 துதி ஆராதனை, ஆராதனை.
எல்லாரும் Praise the Lord.
காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே.
அப்பா
காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே.
இயேசுவே,
ஆராதனை ஆராதனை, துதி ஆராதனை ஆராதனை.
தூயாவியே
உமக்கு ஆராதனை, துணையாளரே உமக்கு ஆராதனை, தூய ஆவியே உமக்கு ஆராதனை, துணையாளரே உமக்கு ஆராதனை, வல்ல பிதாவே உமக்கு ஆராதனை, மெசியாவே உமக்கு ஆராதனை,
ஆவியானவரே, இயேசுவே, அற்புதரே,
பிதாவே
உமக்கு ஆராதனை, உமக்கு ஆராதனை,
வழிகாட்டியே
Praise the Lord.
ஆராதனை ஆராதனை, துதி ஆராதனை ஆராதனை, ஆராதனை ஆராதனை, துதி ஆராதனை ஆராதனை.
இயேசுவே,
ஜீவ பலியே
உமக்கு ஆராதனை, உமக்கு ஆராதனை,
ஜீவ தண்ணீரே
இயேசுவே,
ஜீவபலியே உமக்கு ஆராதனை, ஜீவ தண்ணீரே உமக்கு ஆராதனை,
ஆண்டவரே, ஜீவ தண்ணீரே
ஸ்தம்பமே
உமக்கு ஆராதனை,
ஊற்றும் ஐயா, அபிஷேகத்தால்
மெசியாவே
உமக்கு ஆராதனை, மேகஸ்தம்பமே உமக்கு ஆராதனை, மெசியாவே உமக்கு ஆராதனை, ஆராதனை ஆராதனை, ஸ்துதி ஆராதனை ஆராதனை, ஆராதனை ஆராதனை, துதி ஆராதனை ஆராதனை.
நிரப்புங்கப்பா, வல்லமையால் நிரப்புங்கப்பா, ஆராதனையப்பா, ஆராதனையப்பா. எல்லாரும் அப்படி கரம் உயர்த்தி நாம் ஜெபிப்போமா? எல்லாரும் ஜெபிங்க, எல்லாரும் ஆண்டவர் ஸ்துதிங்க, எல்லாரும் ஆண்டவர் பாருங்க. எந்த வேடிக்கைக்கும் வராக இடம் கொடுக்காதீங்க. எல்லாரும் ஆண்டவர் ஸ்துதிங்க. வானதூதர்களும் கூட நிற்கிறாங்க, உங்கள் காவல் தூதர்களோடு இருக்கிறாங்க, உங்கள் காவல் தூதர்களோடு சேர்ந்து ஆண்டவரை போற்றுகிறாங்க, உங்களை சேர்ந்து உங்களோடு அல்லேலூயா என்று சொல்லி வெளிப்படுகிறார்கள். எல்லாரும் இந்த நேரத்தில் ஆண்டவர் அழைப்போம். நன்றி, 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 நன்றி. Praise the Lord, praise the Lord, praise the Lord. Hallelujah, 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 hallelujah. நல்லவரே நன்றி, வல்லவரே நன்றி, அற்புதரே ஸ்தோத்திரம், அதிசயமானவரே ஸ்தோத்திரம், இதோ காண்கிறவரே ஸ்தோத்திரம், காப்பவரே ஸ்தோத்திரம். இம்மட்டுமாய் கண்ணின் மணி போல வழிநடத்துறீங்களே அப்பா, எங்களை காப்பாத்துறீங்களே அப்பா. நன்றி தகப்பனே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இதோ இத்தனை பேரை இந்த நாளிலே நீர் அழைத்து வந்திருக்கிற தகப்பனே, பெயர் பெயராக இவர்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறீரே. நன்றி தகப்பனே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. மட்டுமாய் இந்த மக்கள் மீது நீர் காட்டி வருகிற பேரன்புக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமது வல்லமைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Praise the Lord, praise the Lord. Hallelujah, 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 hallelujah. இதோ இந்த வேளையிலே வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் அடியேன் வல்லமையோடு ஜெபிக்கிறேன் அப்பா. இதோ அன்று மோசே கரம் உயர்த்தி ஜெபித்தது போல, இதோ ஆண்டவரே உமக்கு மக்களுக்கும் இடையே அடியே நின்று கொண்டு, இதோ தகுதியற்ற நான், பாவியான நான், இதோ அருகதையற்ற நான், இந்த மக்களுக்காய் கரம் விரித்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களை உம்முடைய தேவ கரத்தினாலே நீர் ஆசீர்வதிப்பீராக. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் தொடுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே வந்திருக்கிற நோயாளிகளை தொடுவீராக. ஆண்டவரே, பச்சிலையோ களிம்போ அவர்களுக்கு நலமளிக்கவில்லை, உமது சொல்லே எல்லா மனிதருக்கும் நலமளித்தது என்று சொன்னீங்களே தகப்பனே அப்பா. வந்திருக்கிற நோயாளிகளை தொடுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா, அவங்களுக்கு சுகத்தை கொடுத்து சாட்சியா எழும்பச் செய்யுங்கப்பா. அப்பா, குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதரி நேரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஒரு சில சகோதரிகள் வயிற்றிலே கை வைத்துக் கொண்டு ஜெபிக்கிறார்களப்பா, தங்களுடைய கர்ப்பப்பையை தொட வேண்டும் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களப்பா. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, அந்த கர்ப்பப்பையை தொடுவீராக. கரு உண்டாகாதபடி ஏற்பட்டிருக்கிற எல்லா தடைகளையும், எல்லா பிரச்சனைகளையும், எல்லா பலவீனங்களையும், எல்லா மனிதாந்த குறைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே, இந்த mighty name of Jesus, நீர் தொட்டு நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. கர்ப்பப்பையை திறப்பீராக, கர்ப்பத்தின் வாசல் திறக்கப்படுவதாக. சாராவுடைய கண்ணீரை கண்டீரே, அன்னாவுடைய கண்ணீரை கண்டீரே. இந்த நேரத்திலே வயிற்றிலே கை வைத்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மகளை நீர் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, வேலை வாய்ப்புக்காக பல்வேறு காரியங்களுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய அற்புதக்கரம் ஒவ்வொருவரையும் தொடட்டும் சுவாமி. இதோ வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இதோ ஆண்டவர் உனக்கு பக்கத்துணையாக இருப்பான், உன் கால் கண்ணீரை சிக்காதபடி உன்னை காப்பாற்ற சொல்கிற தகப்பனே, எங்கள் வாலிப பிள்ளைகள் கண்ணீரை சிக்காதபடி நீர் அவர்களை பொறுத்துக் கொள்வீராக, நீர் அவர்களை எடுத்துக் கொள்வீராக. குழந்தைகள் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதியும். தெய்வ பயத்திலும் பக்தியிலும் ஞானத்திலும் அறிவிலும் வளருவார்களாக. இதோ இந்த மாதம் முழுவதும் என்னுடைய மக்கள் எல்லாரும் ஜெபமாலை ஜெபிக்கிற பொழுது அன்னையருடைய பரிந்துரையின் வழியாய் உம்முடைய தேவ ஆசீர்வாதம், தேவ வல்லமை, தேவ கிருபை, இதோ அற்புத சுகம், மன உளைச்சல், மனவியாதி, மன கஷ்டத்திலிருந்து ஒவ்வொருவருக்கும் விடுதலை தர வேண்டுமா?
நன்றி இயேசு.
எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசுவின் அதி உன்னதமான நாமத்தில் அர்ப்பணிக்கின்றோம் எங்கள் அப்பா பிதாவே.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
அப்படியே முழங்கால் படியிட்டு தேவாசீர்வாதம் பெற்றுக் கொள்வோமா?
இரு கரங்களை விரித்து ஆண்டவர் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும் என்று பாடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும். குழந்தை பாக்கியத்திற்காய் ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும். நோயிலிருந்து குணப்படுத்த ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும்
எம்மை ஆசீர்வதியும்.